தேசிய கல்விக் கொள்கையை பத்தி தமிழ்நாட்டோட நிலைப்பாடு என்ன அப்படின்றத தொடர்ச்சியா சொல்லி இருந்தும் கூட, அதுல தெளிவு கொடுத்ததுக்கு அப்புறமும் கூட நேத்து நடந்த நாடாளுமன்ற மக்களவையில மத்திய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான் பேசியிருக்கக்கூடிய வார்த்தைகள் அவையிலையும் சரி மொத்த நாட்டிலையும் சரி பெரிய அளவுக்கான அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருக்கு. தேசிய கல்விக் கொள்கையையும் மும்மொழியையும் ஏற்காத தமிழகத்துக்கு நிதி வழங்கப்படாது அப்படின்னும், அதோடவே எப்போ அவங்க தேசிய கல்விக் கொள்கையையும் மும்மொழியும் ஏற்கிறாங்களோ அப்பதான் நிதி வழங்கப்படும் அப்படின்றத பகிரங்கமாவே தெரிவிச்சிருக்காரு அமைச்சர் தர்மேந்திர பிரதான். அந்த சமயத்துல அவருக்கு மொத்த அரசியல் தலைவர்களுமே எதிர்ப்பு தெரிவிச்சாங்க. அதோடவே தொகுதி மறுவரையறை, நிதி பகிர்வுன்னு எல்லா பக்கமுமே சூடு பிடிக்க ஆரம்பிச்சிச்சு. இப்படி அரசியல் களத்துல இன்னைக்கு நடந்துட்டு இருக்கக்கூடிய மொத்த பிரச்சனைகளுக்குமே அடித்தளம் அப்படின்றது என்னன்னா தேசிய கல்வி கொள்கை இதுதான். இப்போ தேசிய கல்விக் கொள்கையை தமிழக அரசு ஏற்க மறுக்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்றத பத்தின விரிவான செய்தியை தான் இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். Trending Tamil News நண்பர்களுக்கு வணக்கம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவிட்டுருங்க. தேசிய கல்விக் கொள்கை 2020க்கும் 3 மொழி கொள்கைக்கும் எதிராக தமிழகத்துல மறுபடியுமே தீவிர எதிர்ப்பு எழுந்திருக்கு. தமிழகம் நீண்ட ஆண்டுகளாவே பின்பற்றிட்டு வரக்கூடிய இருமொழி கொள்கையை மாற்றக்கூடிய எந்த முயற்சியுமே ஏற்காது அப்படின்னு வலியுறுத்திட்டு இருக்கு. NEP 2020 அடிப்படையில போகிறதா இருந்துச்சுன்னா குறைஞ்சது 5வது வரைக்குமே மாணவர்கள் தங்களோட தாய்மொழியில கல்வி பயில வேண்டிய நிபந்தனை முன்வைக்கப்படுது. அதோடவே சாத்தியமான இடங்கள்ல 8வது வகுப்பு அப்புறமா கூட நீடிக்கணும் அப்படின்னு பரிந்துரைக்கவும் படுது. இப்போ 3 மொழி கொள்கையோட சூத்திரம் என்ன அப்படின்னா, தாய்மொழியோட சேர்த்து மற்ற இந்திய மொழி மற்றும் ஆங்கிலமும் கற்கணும் அப்படின்ற நிபந்தனையை முன்வைக்குது. இது சமஸ்கிருதம் உள்ளிட்ட மொழிகளை விருப்ப பாடமா சேர்க்கிறதுக்கு வழிவகுக்கவும் செய்யுது. மூன்றாவது மொழியா ஹிந்தி, சமஸ்கிருதம் தவிர வேற எதையாவது எடுத்தோம் அப்படின்னா அதுக்கு ஆசிரியர்கள் இருக்கிறாங்களா அப்படின்றது கேள்விக்குறி அப்படின்ற வாதம் தமிழ் ஆர்வலர்கள் முன்வைக்கிறாங்க. மூணாவது மொழியை கற்பது கட்டாயம் அப்படின்னு சொல்லி அரசு பள்ளிகளுடைய மாணவர்கள் பாதியிலே தங்களோட படிப்பை கைவிட்டுட்டு கூலி வேலைக்கு போகக்கூடிய நிலையும் உருவாகலாம் அப்படின்ற வாதமும் முன்வைக்கப்படுது. மேலும் தமிழக அரசு இதை தமிழ் மொழியை புறக்கணிக்கக்கூடிய முயற்சியாகவும் பார்க்குது. 1968 முதல் 3 மொழி கொள்கையை இந்தியாவில் பல இடங்கள்ல அமல்படுத்திட்டு வந்தாலுமே தமிழகம் இதை தொடர்ந்து எதிர்த்துட்டு இருக்கு. 1969 ஹரியானா மாநிலம் தமிழ் மொழியை ரெண்டாவது மொழியா ஏற்றுக்கிட்டாலுமே கூட 2010 இதை கைவிட்டுருச்சு.
இதே போலவே தெலுங்கு மற்றும் தமிழ் மொழிக்கான ஆசிரியர்கள் பற்றாக்குறை காரணமா ஹிமாச்சல் பிரதேசமும் இதை நடைமுறைப்படுத்த முடியாம தவிச்சுக்கிட்டு இருக்கு. தமிழக அரசியல் கட்சிகள் தேசிய அளவுல இந்த மூன்று மொழி கொள்கையை எதிர்த்தும் மாநிலத்துக்கு தனி சிறப்பு வழங்க கோரி வலியுறுத்திட்டும் வராங்க. தமிழ்நாட்டு பள்ளிகள்ல தமிழ் மற்றும் ஆங்கிலம் மட்டுமே போதுமானதுன்னு சொல்லி இந்த கொள்கையை ஏற்கவும் மறுக்கிறாங்க. முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் உள்ளிட்ட தலைவர்கள் மொழியை ஏற்றுக்கிறதுக்கு நல்லது அப்படின்னு சொன்னாலும் கூட மாணவர்களுக்கு தேவையில்லாத திணிப்பை ஏற்படுத்தக்கூடாது அப்படின்னும் தெரிவிக்கிறாங்க. இதுக்கிடையில தமிழ் ஆர்வலர்கள் மூன்று மொழி கொள்கை பிராந்திய மொழிகளை புறக்கணிக்கக்கூடிய சூழலை உருவாக்கும் அப்படின்னு சொல்லி கண்டனமும் தெரிவிக்கிறாங்க. NEP 2020 உருவாக்கி இருக்கக்கூடிய குழு தலைவர் முன்னாள் இஸ்ரோ தலைவர் கஸ்தூரி ரங்கன் இளம் வயதுல பல மொழிகள் கற்றுக்கொள்ளக்கூடிய மாணவர்கள் நல்ல அறிவாற்றல் வளர்ச்சி அடைவாங்க அப்படின்னு வலியுறுத்தினாரு. இது கல்வி தரத்தை உயர்த்தும் அப்படின்னு இருந்தாலும் கூட மாநில அரசுகளுடைய மொழி கொள்கையோட இது முரண்படுது. NEP 2020ன்ற அடிப்படையில மத்திய இடைநிலை கல்வி வாரியம் அதாவது CBSE 10ஆம் வகுப்புக்கு முன்னாடி 2 இந்திய மொழிகளை கட்டாயமா முயற்சிச்சுட்டு வருது. இதே போலவே 11, 12 வகுப்புகளை ஒரு இந்திய மொழியோட சேர்த்து வெளிநாட்டு மொழியையும் தேர்வு செய்யறதுக்கான வாய்ப்புகளை வழங்கப்பட்டிருக்கு. இந்த சூழல்ல தமிழ்நாடு தனித்துவமான கல்விக் கொள்கையை கையாள வேண்டிய நிலைக்கு ஏற்பட்டிருக்கு. இதனால 2000 கோடி அளவுக்கு வர வேண்டிய மத்திய அரசோட கல்வி நிதியையும் இழக்கிற சூழல் உருவாகி இருக்கு. மூன்று மொழி கொள்கை எதிர்கொள்ளக்கூடிய நடைமுறை சிக்கல்களை மாநிலம் எப்படி சமாளிக்கிறதுன்றதுக்காக அடுத்த கட்ட நடவடிக்கை பரிசீலனையில இருக்கு. தேசிய கல்விக் கொள்கையும் மூன்று மொழி கொள்கையும் தமிழ்நாட்டுக்கு ஏற்றதா, இதனால மாணவர்களுக்கு ஏற்படக்கூடிய சவால்கள் என்ன அப்படின்னு உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவிடுங்க. நன்றி.